இந்த பாவக்கூத்து நாடகம் போடுறவங்க.
ம்.
என் பேர் வந்து கிருஷ்ணன்.
கிருஷ்ணனுங்களா?
அப்பா பேர் சின்னசாமி.
ம். ம்.
இந்த தோல் பாவை கூத்து வந்து இது ஒரு ஏழு எட்டு தலைமுறையாக இந்த தொழில் கலை வந்துக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
இந்த வெள்ளத்திரையில் நெடுக ஒரு கட்டிடுவோம் சுத்தமாக.
ம். ஓ! சரிங்க.
இந்த திரையில் கட்டிடுவோம்.
ம்.
கட்டியாச்சுன்னா இந்த பக்கம் ஒரு கம்பு, இந்த பக்கம் ஒரு மொத்தம் ஏழு கம்பு வரும்.
ம். ம்.
ஏழு கம்பில் வச்சு இதை கட்டி ஃபுல்லாக வந்துடுவோம்.
ம்.
இப்போ பின்னணி பாட்டு படிக்கிறவங்களாம் முதுகுக்கு பின்னால் இருப்பாங்க.
ம்.
இந்த நான் ஒரு ஆள் இந்த இப்போ உட்காந்துருக்கிறேனே, இந்த பக்கம் படம் இருக்கும், இங்கிட்டும் படம் இருக்கும்.
ம். ம்.
இதில் எந்தெந்த படம் எடுக்கணுமோ இங்கே பேசிக்கிட்ட இப்படி படத்தை பிடிச்சி பேசிக்கிட்டு அந்த படத்தை தே எடுத்துருவோம்.
ம். மாத்திக்கிட்டே இருக்கணும்.
மாற்றிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
இது வந்து ஒரு ஆள் செய்கிற தொழில் தான்.
ஆ, ஒரு ஆளு.
ஆமாம்,
ஆனா அந்த படத்த நீங்க கரெக்ட்டா வரிசையா எடுத்து வச்சுப்பீங்க.
வரிசை இந்த வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா?
ஆமாங்க, ஆமா.
இந்த மாதிரி வச்சு எந்த படம் எந்த டைனுக்கு வருதோ அப்படியே பேசிக்கிட்டு இந்த படத்தை பிடிச்சி பேசிக்கிட்ட டக்குன்னு இந்த படத்தை இப்படி கொண்டாந்துருவோம்.
ம். ம். ஓ! ஆ.
இந்த படத்தை கொண்டாந்துருவோம்.
ம்.
அப்போ இந்த படத்துக்கு உள்ள குரலை கொடுத்து பேசணும்.
ம். பேசுவீங்க.
ஆமாம். ம்.
அடுத்தடுத்து ஒவ்வொண்ணாவே. ம். இது கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் தொடர்ந்து பண்ணிட்டே இருப்பீங்களாங்க? ஆ.
இது வந்து எங்களுக்கு வா வாடிக்கை இந்த குரல் வந்துருச்சு. ஆமாம், இப்போ பேசுகிறது ஒரு மாடலாக இருக்கும்.
பழகிருச்சுல்ல உங்களுக்கு. ஆமா.
இதை இப்போ இந்த திரையில் உட்காந்துட்டோம்னா குரலே மாறி மாற்றி தான் பேசணும் ஒவ்வொன்றுக்கும்.
ஆ. குரலே மாறிரும். ஒவ்வொன்னுக்கும். ஆ.
அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்.
ம். ஆரம்பத்தில் டிக்கெட் போடுவோம்.
டிக்கெட் பண்ணுவீங்க.
ஆமாம், அப்போ பதினஞ்சு பைசா, பத்து பைசா.
ஆ. ம். ம்.
அதுக்கு அப்படியே இருக்க இருக்க விலைவாசி கூடுதா, அதுலேருந்து இருபத்தஞ்சி பைசாவிலேருந்து ஒரு ரூபாயிலேருந்து ரெண்டு ரூபா வரைக்கும் நிகழ்ச்சியை போட்டோம் ஒரு டிக்கெட்டுக்கு.
ம். ஆமா. ம். டிக்கெட்டுக்கு.
அது பிறகு இருக்க இருக்க கொஞ்சம் மழை காலம் வந்தால் எங்களுக்கு ஓடாது. ஒரு ஆறு மாதத்துக்கு மழை காலம் வந்தால் ஓடாது.
ம். ம்.
இந்த பனி காலத்துலையும் சரியாக ஓடாது.
ம்.
மற்ற நேரங்களில் இதுகளை வச்சு தான் மிச்சம் பண்ணி சாப்பிட்டுக்குவோம்.
ம்.
ஆமாம், அதுக்கு அதில் இருந்து இருந்து ரெண்டு ரூபா வரைக்கும் நிகழ்ச்சியை போட்டோம்.
ம்.
அப்போ சினிமா டிக்கெட்டெல்லாம் கொஞ்சம் குறைவு தான்.
ம்.
அப்போ இந்த ப பாவக்கூத்துக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஓடும்.
ம்.
சினிமா தேட்டர் அவ்வளோ தூரம் இருக்குதுன்னா நாங்கள் இங்கே போட்டாலும் சினிமா தேட்டருக்கு ஐநூறு கூட்டம்னா எங்களுக்கு இரநூறு கூட்டம் வந்துடும்.
ம். ம்.
அந்த அளவுக்கு கொஞ்சம் ஆர்வம் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி நல்லதங்கா கதை போட்டோம்னா முக்கால்வாசி பெண்கள் தான் அதிகமாக வருவாங்க.
ம். பெண்கள்னா. பெண் குரலே நீங்க பேசுவீங்க. ம்.
இந்த தொழில் வந்து ஒரு ஆளாக ஒரு படத்துக்கு ஒவ்வொரு குரலாக வச்சு பேசணும் எல்லாமே.
ம். ம். நீங்க நெறைய குரல்ல பேசுவீங்க.
ஆமாம், ஒவ்வொரு ட டைலாக்காக பேசுவோம்.
ம். ம்.
இந்த இது வந்து குண்டோதரன் கோமாளி, இதுக்கு ஒரு குரல்.
ம். இதுங்களா? ம்.
டேய் தம்பி, என்னடா தம்பி?
ம்.
ஹை லேடிஸ் ஜென்டில்மேன், நான் லாம்ஜான் ஸ்போர்ட் கமான். நான் யாருன்னு தெரியுமா? Madras rowdy, yes gentleman my don't car.
O! ம்.
இப்படி ஒவ்வொரு குரல்.
ஆ.
அதே மாதிரி பெண்களுக்குள்ள குரல், பெண்கள் படத்தை வச்சுக்கிட்டு பெண்களுக்கு ஒரு குரல்.
ம். ம்.
இப்படி பல பல டை டிசனா நிகழ்ச்சியில் ந நடத்தி காட்டுவோம்.
ம்.
அப்படி அசுரர்களுக்கு ஒரு குரல்.
ம். இல்லைங்க, இல்ல, இல்ல.
அந்த
என்னென்ன கதையெல்லாம் பண்ணுவீங்க?
கதை வந்து நல்லதங்கா, ஹரிச்சந்திரா, ராமாயணம், இந்த மாதிரி கதைகள் தான் நடத்துவோம் அதிகமாக.
ம். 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 ம்.
க பண்ண ராமாயணம் வந்து பதினாறு நாளைக்கு போடுவோம்.
ம்.
நல்லதங்கா ஒரு நாள், ஹரிச்சந்திரா ரெண்டு நாள், அடுத்து லவகுஜா இருக்குது, அது ஒரு ரெண்டு நாள் நடத்துவோம்.
ம். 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 சரி.
அது ராமாயணத்தோடு சேர்ந்து வர்றது.
ம்.
இப்படி பார்க்க போனால் ஒரு மாதத்துக்குள்ள நிகழ்ச்சிகள் இருக்கிறது.
இருக்கும்.
ஆமாங்க.
இப்போ ஒரு நிகழ்ச்சி வந்து ஒரு கதை வந்து ஒரு நைட் ஃபுல்லாவே இருக்குங்களா? எப்படிங்க அது?
ஆ நைட்டு ஒன்றரை மணி நேரம் போடுவோம், ரெண்டு மணி நேரம் போடுவோம்.
ம்.
டிக்கெட் வச்சு நாங்கள் போடும்போதெல்லாம் மூணு மணி நேரம் சினிமா படம் மாதிரி நாலு மணி நேரம் போடுவோம்.
ம். ஒரு படம் மாதிரி. ம்.
கொஞ்சம் ஆர்வமாக இருக்குதுன்னா கூட ஒரு மணி நேரம் நடத்துங்க அப்படிம்பாங்க.
ம். ம்.
அதே மாதிரி நாலு மணி நேரம் நிகழ்ச்சி நடத்துவோம். எட்டு மணிக்கு ஆரம்பித்தா ஒரு மணி கூட விடுவோம், பன்னெண்டுக்கும் விட்டுருவோம்.
ம்.
இப்படி இப்போ ஸ்கூலுக்கு அதுக்கு இதுக்கு போகிறோம்னா ஒரு முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் அந்த பிள்ளைகள் உட்காந்து பார்க்கணும்ல, அதுக்காக கொஞ்சம் சிரிப்பு கிரிப்பு, நகைச்சுவைகள், கரகாட்டம், மஞ்சு விரட்டு, கிடா சண்டை, இப்படி விடுகதைகள், இ இதுலேயே இதுலேயே எல்லாம் பேசுவோம்.
ம். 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 அதுல. ம். ம்.
பேசி மக்களை சிரிக்க கொஞ்சம் வைப்போம்.
ம்.
இப்படி பல நிகழ்ச்சி இந்த பாவக்கூத்துக்குள்ளே இருக்குது.
ம்.
ஆமாங்க.
இது எப்படிங்க நீங்க கத்துக்கிட்டீங்க?
இது எங்கள் அப்பா தாத்தா பாட்டன் கட்டணும். இப்போ நான் நிகழ்ச்சி போடுறேன், என் பிள்ளைங்க பக்கத்தில் இருந்து பார்க்கும்.
ம். ம்.
பார்த்தா இதே பா பா இதெல்லாம் பழகிக்குவாங்க மனசுலேயே.
ம்.
இதெல்லாம் எனக்கெல்லாம் படிப்பு இல்லை.
அப்படிங்களா?
ஆமாம், நாங்கள் படிக்கிறோம் ராமாயணத்துலனா அந்த ராமாயணம் புஸ்தகத்தை வச்சு நிகழ்ச்சி பார்க்குறாங்கன்னா இந்த நான் எப்படி சொல்கிறேனோ அதே மாதிரி இப்போ புக்கில் இருக்கும்.
ம். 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 ஓ! சரி, சரி, சரி.
நாங்கள் ஒரு எழுத்தை விட்டுட்டா நைட்டு எங்களை எந்திரிச்சு கேட்பாங்க, என்னப்பா இப்படி நடத்துகிற, இந்த கட்டத்தை இதை விட்டுட்டீங்க அப்படின்னு.
ம். ம். ஆ.
இந்த புராணத்தை ரொம்ப தெளிவாக கடைஞ்சவங்க சுத்தமாக கேட்டுருவாங்க, அப்போவே கேட்டுருவாங்க, நிப்பாட்டு, ஏன் இந்த மாதிரி குறையாக நடத்துகிற, இந்த தொழில் செய்ய தெரியுமா செய்ய தெரியாதா அப்படின்னு கேட்டுருவாங்க சில பேர்.
கேட்பாங்க. ம். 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 ம்.
ஆமாம், இப்படியெல்லாம் இதில் பல ராமாயணத்தில் வந்து கேட்குற சொற்பொழிவுகள் ரொம்ப இருக்குது.
ஆ. இருக்கு.
ஆமாம்,
அதுல ஏதாவது ஒரு குறள் ஏதாவது பேசி காட்டுங்களா?
குறள்னா இந்த பாருங்க,
ம்.
இந்த படம் வந்து ராவணனுக்கும் வரலாம், ம் பத்து தலை ராவணனுக்கும் வரலாம், கும்பகர்ணன் அவன் தம்பி அதுக்கும் வரலாம் இந்த படம்.
ராவணனுக்கு. ஆ. ம். ம். அப்படிங்களா? ம்.
இவன் வந்து கும்பகர்ணா வந்தாருன்னா மூ மூணு மாதம் தூக்கம், ஒரு நா ஒரு நாள் முழிப்பு, இதில் சாப்பாடு ஏகப்பட்ட சாப்பாடு சாப்பிடுவான்.
ம். ம். ஓ! ம்.
இவன் வரம் வாங்கினதே தூக்கத்துக்காக தான் வரம் வாங்கினது.
ம்.
கேட்ட வரம் என்ன கேட்குறீங்கன்னா, எனக்கு எப்பவும் தூக்கம் வேணும், சாதா குணங்கள் வேணும் அப்படின்னு ஒரு வரத்தை தான் பெற்றவன் இவன்.
ம். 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 பர் ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல இந்த கட்டத்துக்கு எடுத்து காட்டணும்.
சரி, சரி, சரி.
இவனை கொண்டாந்து நிப்பாட்டி இருக்கிறவனா கும்பகர்ணன் அசுரன்.
அசுரன். ஆ.
அசுரன்னா இவங்க வரம் வாங்கினதை எப்படி எப்படி ஆழ்ந்தாங்க, எப்படி இருந்தாங்க, இவங்க அண்ணன் தம்பிங்க எத்தனை பேர் அப்படிங்கிற ஒரு கருத்தெல்லாம் அதில் எடுத்து காட்டணும்.
ம். ம். ஓ!
சும்மா வந்திருக்கிறான் கும்பகர்ணன் படுத்திருக்கிறான், ராமர் கூட சண்டைக்காக அண்ணங்காரன் எழுப்புறான், அப்படி இப்படின்னு மட்டும் இப்படி மொட்டையாக பேசணும்னா எங்ககிட்ட கேட்டுருவாங்க டக்குன்னு.
ம். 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 ஆ.
அவர் வரலாறு என்ன, அவர் பிறந்தது எப்படி, எந்த வரத்தை வாங்கினா, இப்படின்னு பல பேர் பல செக்கிங் பண்ணுவாங்க இந்த கதையில்.
ம். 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 சரிங்க.
அதே போல தான் ஹரிச்சந்திராவிலையும் ஹரிச்சந்திரா பொய் சொல்லக்கூடாதுன்னு விஸ்வாமித்திரன் வருவான்.
ம். ம். ம்.
இவர் விஸ்வாமித்திரர், இவர் வந்து அகஸ்த தட்சிணாமூர்த்தியோ.
ம். ஆ.
இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே வாய் தர்க்கம் விழுகும்.
ம்.
விழுகும்போது நான் ஹரிச்சந்திரங்கிட்ட பொய் சொல்லாமல் வாங்க, பொய் சொல்ல வைப்பேன்.
ஆ. அதாவது இதுக்கு ஒரு குரலு, அதுக்கு ஒரு குரல்.
அதுக்கு ஒரு குரல் நாங்களே தான்.
அது நீங்களே தான். ஆ, ஒரே ஆளு.
வாருங்கள் விஸ்வாமித்திரரே, என்ன விவரம் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ம்.
அதாவது ஹரிச்சந்திரனிடத்தில் தாங்கள் சென்று அந்த ஹரிச்சந்திரனை எப்படியாவது பொய் வாங்கணும் என்று ஒரே சத்துவத்தில் இருக்கிறீர்கள். ஆமாம், ஹரிச்சந்திரன் அயோத்தியில் அரசு புரிகிறவன். அதுக்காக நான் எப்படி இருந்தாலும் ஹரிச்சந்திரனை பொய் பொய் வார்த்தை வாங்க வேண்டும். அப்படி அவன் வாங்க முடியாது என்றால் உங்களை என்ன செய்வது? எப்படியாவது ஹரிச்சந்திரனை நான் படாத பாடுபடுத்து அவனை பொய் சொல்ல வைப்பேன். பாருங்கள் விஸ்வாமித்திரவரே, நீங்கள் ஒரு குரு, நானும் ஒரு குரு. இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அவர் ஒரு சூரிய வம்சத்தில் பிறந்தவர். அவரிடத்தில் பொய் என்பதை நீங்களால் வாங்க முடியாது. அதுவும் உனக்கும் எனக்கு உள்ள சபதம். அப்படி என்றால் பார்க்கலாமே, அப்படியே சென்று வரலாம் வாங்கள்.
அருமைங்க. <chuckles>
பள்ளிக்கூடம் போகிற பிள்ளை, இதுவும் பள்ளிக்கூடம் போகிற பிள்ளை.
ம்.
இது எல்லாமே போய் பாட்டிலும் தவிடும் பிறக்குச்சுன்னா என்ன ஆகும்?
ஆமா.
இவங்க பின்னால் காலங்கள் கெட்டு போகும்.
ம். ம்.
அதுக்காக தான் ஒரு ப ஒரு படத்தை வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு லேடிஸ் படம், ஒரு ஜென்ட்ஸ் படத்தை வச்சுக்குவோம்.
ம். ம்.
வச்சுக்கிட்டோம்னா உடனே சொல்லுவாங்க, அப்பா என்னடா நான் போய் பள்ளிக்கூடம் போகட்டுமா?
ம். ஆ.
மூஞ்ச உடைச்சிருவேன். நீ போய் என்ன செய்யற தெரியுமா? ஒரு பையத்துக்கு தோளில் வச்சுக்கோ. கடை கடைக்கு போய் எங்கெங்கே பிளாஸ்டிக் கிடக்கு, எங்கெங்கே பாட்டில் கிடக்கு, எங்கெங்கே மூடி கிடக்குதுன்னு பிறக்கி உன் பையில கொண்டுட்டு வா. பன்னெண்டு மணிக்குள்ளே பிறக்குனீன்னா குறைஞ்சது எப்படி ஐநூறுரூவா நானூறுரூவாய்க்கு விற்றுடலாம். நீ பள்ளிக்கூடம் படித்து என்ன செய்ய போகிற?
ம்.
படித்தா தானே எனக்கு ஒரு நல்ல அறிவு வரும், எனக்கு ஒரு வேலை கொடுப்பாங்க, நானும் நாலு எழுத்து கற்றுக்குவேன்ல. படிக்கலாம் வேண்டாம், அங்கே போய் ஒரு நேரம் சோத்தை போட்டு பட்னியாக கொள்ளுவாங்க. போ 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 போ.
ம். ஓ!
இப்படி.
நல்லா ம். இதான் நீங்களே ரெடி பண்றதாங்கய்யா? இந்த கதையெல்லாம்.
ஆமாம்.
சரி, சரி. இப்ப இந்த படம்லாம் இருக்கு இல்லைங்க?
ம்.
இத ஒரு படம் செய்றதுக்கு எப்படி செலவாகும்? எப்படி நீங்களே பண்ணுவீங்களா? எப்படி அது?
இந்த இருக்குது பாருங்க, ஆட்டுத்தோல் இருக்குது.
ஆட்டுத்தோலு.
ஆமாம், அந்த தோலில் தான் இதெல்லாம் பானம் பண்ணுறது.
ஆ சரி. பண்றீங்க.
இதெல்லாம் தோல் தான் வரைஞ்சிருவோம்.
நீங்களே இத வரைஞ்சிருவீங்களா எல்லாமே?
ம்.
வரைஞ்சிருவீங்களா? எப்படிங்க இது ஒரு படத்துக்கு எப்படி செலவாகும் ஒரு படத்துக்கு?
ஒரு படத்துக்கு எப்படி பார்த்தா ஆட்டுத்தோல் விலையை கொடுத்து வாங்குவோம்.
ம்.
ஒரு வாரம் ஆகும் பாடம் பண்ண.
பாடம் பண்ணுறதுக்கு. சரி.
எழுதுறதுக்கு மூணு நாள் ஆயிரும்.
ம்.
எழுதி எடு.
இந்த உருவத்தில் நீங்களே வரைஞ்சிருவீங்க?
இதெல்லாம் நாங்களே வரைகிறோம்.
வரைஞ்சிருவீங்க. அதான் இது பேப்பர் கிடையாது, அதாவது ஆட்டுத்தோல் தான்.
ஆட்டுத்தோல்.
அப்படிங்களா? கிளியாது எங்க?
கிளியாது. இந்த தொட்டு பாருங்களேன்.
இது நீங்கள் ஒரு தடவை பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எவ்வளோ வருஷம்?
படம் வந்து அறுபது வருஷம் வேணாலும் இருக்கும்.
அப்படிங்களா?
இப்போ சினிமா ஃபிலிமு வந்து எடுக்கிறாங்க, அது கிராச் ஆகும். இது கிராச் ஆகாது.
ஆகாது.
ஆ, எல்லாம் ஆட்டுத்தோல் தான்.
ம்.
இது இது ஆட்டுத்தோல் தான்.
ம்.
இது ராமர் படம்.
ம்.
இது ஆட்டுத்தோல் தான். இதெல்லாம் அவசரத்துக்கு வேணும்னா ஒரு சமயத்துக்கு ஒன்று ஒரு படங்கள் பத்தாது அப்படின்னா திடீர்னு எழுதிக்குவோம்.
ம். ம். திடீர்னு பண்ணிடுவீங்க.
இது க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இது பேப்பர்.
பேப்பர் தான்.
ஆமாம்.
ம்.
இது உடனேக்கு உடனே எழுதி கலர் அடித்து அப்படியே பாடம் பண்ணிடுவோம்.
ம். ம்.
இது அவசரத்துக்கு எழுதுவோம். ஏன்னா பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு தான் இருக்கும்.
ம்.
அதுக்கு மேலே இருக்காது.
இருக்காது.
ஆமாம்.
ஆட்டுத்தோலை பண்ணுறது தான் ரொம்ப வருஷமாக இருக்கும்.
ஆட்டு தோலுங்கும்போது தலைமுறை தலைமுறைக்காக இருக்கும்.
ம்.
ஆமாம். இந்த இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு தலைமுறையை தாண்டிடுச்சு இந்த படம்.
ம். அப்படிங்களா?
இந்த படம் பார்த்தீங்கன்னா அசிங்கமாக தான் இருக்கும்.
என்ன படங்க அது?
இது ஒரு தமாஷ் படம் தான்.
அப்படியா?
சிரிப்பு படம் தான்.
சிரிப்பு படம். ஆ.
ஆமாம்.
ம்.
இது வந்து இதெல்லாம் எழுதி இருபது வருஷம் ஆச்சு.
ம்.
ஆட்டுத்தோல் தான்.
சரி.
இதெல்லாம் ஆட்டுத்தோல் தான்.
ம்.
அதே மாதிரி இந்த இன்னொரு படம் இருக்குது. இந்த இந்த படமெல்லாம் எழுதுனது பெரிய ஆளுங்க.
பெரிய ஆளுங்க பண்ணது.
பெரிய ஆளுங்க எழுதுனது.
ம். தொழில் ச கற்றுக் கொடுத்தவங்க.
கற்றுக் கொடுக்கும்போது எழுதுனது.
ம்.
ஆமாம். அவர் இறந்து பத்து வருஷம் ஆச்சு.
சரி. இது என்னதுங்க? இவர் ராமர்.
இது ராமர் கல்யாண படம்.
ஓ.
ராமர் கல்யாணத்துக்கு வச்சுக்கலாம்.
ம்.
அவருக்கு மகட மகாபிஷ பட்டாபிஷேகத்துக்கும் வச்சுக்கலாம். இது சீதை படம்.
ம். ம். சீதை.
இது.
ம்.
ஆமாம். இது சீதை படம்.
ஐயா, இதில் வருமானம் உங்களுக்கு பரவாயில்லைங்களா?
அப்போதைக்கு கொஞ்சம் இருந்துச்சு, வருமானம் இருந்துச்சு.
ம்.
கிராமத்துல கொஞ்சம் ஒத்தாசை பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க. ஆ.
நெல் அப்போ இருக்கும்.
சரி.
கிடா ஆட்டுக்கிடா இருந்தால் அதுக்கு வெளியே விளம்பரத்தை பண்ணோம்னா ஆட்டுக்குட்டியை வச்சுக்கிட்டு கிடா குட்டி கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
வேட்டி சேலை நன்கொடை நூறு ஐம்பது இரநூறு நூறு ஆளுன்னு கொடுப்பாங்க.
ம். ம்.
அது இப்போ வந்து ஒரு குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு இந்த வருஷத்துக்குள்ளே.
ம். அந்த வருஷத்தில். ம். ம்.
இந்த ரெண்டாயிரத்தி ஒன்று பிறந்துச்சு.
ஆமாங்க.
அதோடு இங்கே வீடு வாசலெல்லாம் அப்போ எங்களுக்கு இல்லை. ஆ, கிராம கிராமம் தான் தொழில் பண்ணிட்டு சுற்றுவோம்.
அப்படிங்களா? ம்.
ஒரு புளிய மரத்துக்கிட்டேயோ ஒரு வேப்ப மரத்துக்கிட்டேயோ ஒரு பள்ளிக்கூடத்துலேயோ தங்கிக்குவோம் மழை வந்தால்.
ம். ம்.
அதுக்கு பிறகு இங்கே வந்து முப்பத்தி நாலு வருஷம் ஆச்சு.
இந்த ஊருக்கு வந்து.
ஆமாம்.
ம்.
அவர் கவர்மெண்ட்டு பார்த்து அளந்து கொடுத்து இந்த இடத்த பிடிச்சி கட்டிட்டு இருக்கிறோம்.
ம். பண்ணியிருக்காங்க. சரிங்க.
ஆமாம்.
சரிங்க. நீங்கள் இந்த தொழில் தான் மட்டும் தான் முழு முழு நேரமும் இதே தான் பார்க்குறீங்க. வேறு எதுவும் வேலைக்கு எதுவும் போவீங்களா?
வருஷம் வேறு வேலைக்கெல்லாம் போகிறதில்ல.
போக மாட்டீங்க. இதே தான் முழு நேரமாக பண்ணுவீங்க.
ஆ, இதுதான் எங்களுக்கு தொழில்.
ம்.
சும்மா இருக்கிற நேரம் இந்த தோல்களை பாடம் பண்ணி வச்சுக்குவோம்.
பண்ணிடுவீங்க. அது இல்லாமல் பயிற்சி பண்ணிகிட்டே இருப்பீங்க.
அதில் பயிற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம்.
அடுத்தடுத்த குரல் மாற்றுறதுக்கு.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி நிகழ்ச்சியில் இது எங்களுக்கு இது கொஞ்சம் ஓய்வு உள்ள நேரம் வந்து இந்த தொழிலை போய் படம், இந்த படம் இல்லை அதை எழுதணும், இந்த இன்னொரு படங்கள் இல்லை அதை எழுதணும்னு அப்பப்போ எழுதிக்கிட்டு இருப்போம்.
ம். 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 ம்.
ஆமாம்.